தாய் தமிழ் உறவுகளுக்கு என்னுடைய பணிவான வணக்கம். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது இன்றைய ராசி பலன்கள். பிப்ரவரி 25 ஞாயிற்றுக்கிழமைக்கு உண்டான பலன்கள். கன்னி ராசி அன்பர்களுக்கு இந்த நாள் எப்படி இருக்குன்னு இப்போ இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். வீடியோவை முழுவதுமாக பாருங்கள். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற இது போன்ற பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இன்று கணவன் மனைவிக்கிடையே அனுசரித்து செல்வது நல்லது. ஏனெனில் இன்று சண்டை சச்சரவுகள் வருவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு இன்று உண்டு. மற்றவர்களின் தனிப்பட்ட விஷயங்களில் தலையிடுவதை தவிர்ப்பது மிகப்பெரிய நன்மையை கொடுக்கும். எதிர்பாராத சில விரயங்கள் இன்று உங்களுக்கு உண்டாகும். வாகன பயணங்களில் விவேகமாக செயல்பட வேண்டும். வேகத்தை குறைத்து அமைதியாக செல்ல வேண்டும். வியாபாரத்தில் பொறுமையுடன் செயல்படுவது இன்று உத்தியோகத்தில் நல்லது. மறைமுக சில தடைகள் ஏற்பட்டு நீங்கும். சோர்வு விலகும் நாளாக இந்நாள் உங்களுக்கு இருக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். உத்திரம் நட்சத்திரக்காரர்கள் இன்று குடும்பத்தினரை அனுசரித்து செல்வது நல்லது. அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று பண விரயம் உண்டாகும். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று செல்லும் இடத்தில் நீங்கள் எடுத்த காரியங்கள் தடைகளாகவே வந்து சேரும். அன்பர்களே, இத்துடன் இந்த பதிவு நிறைவடைகிறது. மீண்டும் சந்திப்போம். நன்றி.